பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற நிகழ்ச்சியிலே முக்கியமான சில சுவாச பயிற்சிகளை பேசுவதாக சொல்லியிருந்தேன். அது குறித்து இன்றைக்கு நாம் பார்ப்போம். ஏற்கனவே ஒரு பயிற்சியை நான் சொல்லியிருக்கிறேன், ஹா உ இ என்கின்ற அந்த பயிற்சி முறை. அதை இதற்கு முன் கேட்காதவர்கள் என்னுடைய யூடியூப்பில் சென்று அந்த லிங்கை பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதை தொடர்ந்து இந்த பயிற்சியை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாக இந்த பயிற்சி முறைகள் எவர் மீதும் கட்டாயம் கிடையாது. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ, யாரெல்லாம் இதை எடுத்து செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்கள் எடுத்து செஞ்சால் போதுமானது. பொதுவாக நமக்கு ஒரு பிரியம் இருக்குது, நீச்சல் படிக்கணும்னா நீச்சல் படிக்க போகிறோம், குத்துச்சண்டை படிக்கிறோன்னா குத்துச்சண்டை ப நம்மளை திறமையை வளர்த்துக்கிறது இல்லையா? சிலம்பு விளையாட போகிறோம், ஜூடோ விளையாட போகிறோம், குங்ஃபு விளையாட போகிறோம். ஏன்னா ஜிம்னாஸ்டிக்ஸு உடம்பை அப்படி வளைக்கிறது, சாதாரண மனுஷனால் செய்ய முடியாததெல்லாம் ஒரு பயிற்சியின் மூலமாக அந்த உடம்பை என்னவெல்லாம் வளைக்கிறார்கள் பார்த்தீங்களா? அந்த ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ண போகிறோம், வாள் பயிற்சி பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒரு பயிற்சி முறை தான் சூஃபி சித்த ஞான வழிகளிலே, சித்த மர மரபுகளிலே, சூஃபிசத்திலே, அது ஞான வழியிலே சில மூச்சு பயிற்சிகளை அதை செய்வதன் மூலமாக நம்ம மனதை சாந்தப்படுத்தவும், அதை பக்குவப்படுத்தவும், இபாதத்துக்கு அதை பயன்படுத்தவும், இபாதத்தில் ஓர்மையோடு இபாதத் செய்வதற்கு இது போன்ற பயிற்சிகள் நமக்கு உதவும். அதனால் இது இதை யார் விருப்பப்படுறார்களோ அவர்கள் செய்து கொள்ளலாம். சரியா? அது முதலாக நான் என்னோட வேண்டுகோள். இது அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம என்ன பயிற்சி பார்க்க போகிறோம்னா, இதுவும் மூச்சு சம்பந்தமான பயிற்சி தான். இஸ்லாமியர்கள் நான் சொல்லக்கூடிய சில வசனங்களையும் துவாக்களையும் ஓதிக்கொள்ளலாம். அது என்னவென்று சொன்னால், சூரத்துல் பக்கராவிலே ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி எண்பத்தஞ்சு இரநூத்தி எண்பத்தாறு ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹின்னு வரக்கூடிய ஆயத்தை ரெண்டு அந்த வசனங்களையும் ஓதிக்கொள்ளணும். ஏன்னா அது வந்து என்னன்னா, அது ஒரு தெய்வீக சமநோக்குடைய பிரகடனம், எல்லோரையும் மதிக்கக்கூடிய விஷயங்கள் அதில் வருகிறது. அது எல்லா தீர்க்கதரிசிகளையும் நாங்கள் எந்த விதப்பும் இல்லாமல் வித்தியாசமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறோம், நபிகளாரை ஏற்றுக்கொள்கிறோம், மலக்குமார், அந்த மாதிரி எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு சமநோக்கான வசனம் பார்த்துக்கோங்க. அது மிக மிக முக்கியமான வசனம். அதை நம்ம ஓதணும். அதுக்கு பின்னால் அடுத்த வசனம் எண்பத்தாறு வந்து ஒரு அருமையான துவா, இறைவனிடத்தில் முறையிடக்கூடிய ஒரு பிரார்த்தனை வருகிறது. சரியா? இதை இஸ்லாமியர்கள் செய்து கொள்ளலாம். இஸ்லாம் அல்லாத மற்ற மக்கள், மற்ற நம்முடைய சகோதர மக்கள் இந்த விஷயத்தை நீங்கள் சங்கல்பம் செய்யணும், மனசுல சொல்லணும். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம், அதுக்கு முன்னே இறைவன்கிட்ட ஒரு வேண்டதோட இறைவனுக்கு ஒரு நன்றி செலுத்தி விட்டு செய்கின்ற போது அந்த காரியம் ரொம்ப பூணிப்பாகவும் ஆணித்தரமாகவும் இருக்கும். அதனால் அதை நான் இப்போ சொல்லித்தர்றேன், நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு மனசில் பாடமாக்கிக்கலாம். மற்றவர்கள் வந்து அந்த ஆயத்தை பார்த்து கூட ஓதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்ன சொல்லணும், முதல்ல நல்லா அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து உடம்பெல்லாம் தளர்வாக வச்சுட்டு இந்த சங்கல்பத்தை முதல்ல செய்யணும். என்ன செய்யணும்? எல்லாம் வல்ல பரம்பொருளான இறைவனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பயிற்சியில் நான் ஈடுபட போகிறேன், ஒரு நன்றி உணர்வோடு நான் ஈடுபடுறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அப்போ எல்லா வல்ல பரம்பொருளுக்கு என்னுடைய நன்றி. தெய்வீக ஆதி தாய் தந்தை, நம்முடைய ஆதி மனித குலத்தினுடைய ஆதி தாய் தந்தையர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நன்றி செலுத்தினா எல்லா தாய் தந்தையருக்கும் நன்றி வந்துடும். சரியா? நம்ம தாய் தந்தையர் வரைக்கும் வந்துடும். அதனால அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உலகில் தோன்றிய தீர்க்கதரிசிகள், இவர்கள் மக்களை நேர்வழிப்படுத்துறதுக்கு பட்ட பாடு இருக்க அவ்வளோ கஷ்டப்பட்டு இறைவனுடைய சொல்லை மக்களுக்கு கொண்டு சேர்த்தவர்கள், அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை செலுத்துகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மலக்குமார்கள், வானவர்கள், ஏஞ்சல்ஸ், அவர்களுக்கு விண் விண்ணவர்கள் சொல்லுவோம், வானவர்கள் சொல்லுவோம், மலக்குகள்னு சொல்லுவோம் இல்லையா? அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா அந்த தொடர்பு நமக்கு இருந்து, மலக்குகளோட தொடர்பு நமக்கு இருக்கு. அவருடைய உதவியும் எல்லாம் நமக்கு என்ன செய்யறான், அவர்கள் மூலமாக நமக்கு சில சலுகைகளை தர்றான், சில விஷயங்கள் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால அவர்களுக்கு நம்முடைய நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றார்களோ, ஏன்னா அத்தகைய ஞானியர்கள், பெரிய பெரிய யோகிகள், ஞானியர்கள், சித்தர்கள், சூஃபியாக்கள், இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதற்கு இறை பொருத்தத்தை பெற்றவர்கள் அவர்கள், அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா நல்ல ஆத்மாக்களுக்கும், ஆஹ் இறைவன் பொருத்தம் பெற்ற நல்ல ஆத்மாக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று முதல்ல நன்றியோட இந்த பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சுட்டு இந்த சங்கல்பம்லாம் செஞ்சுட்டு அப்புறம் ஹாஹூ பயிற்சியை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பயிற்சியை நம்ம செய்யணும். பார்த்தீங்கன்னா இது நான் சொன்ன மாதிரி உணர்வை தளர்வாக வச்சுக்கிடணும். ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துல இருக்கணும். ரொம்ப நமக்கு டிஸ்டர்ப் வராமல் பார்த்துக்கிடணும். நம்ம ஓசைகள் அது இது சப்தம்லாம் இருந்தால் நம்ம கவனம் செதறிடும் இல்லையா? அதனால ஒரு இடத்த தேர்வு செய்து அமைதியான இடத்துல அமர்ந்துக்கிட்டு தளர்வாக இருந்து கம்ஃபர்டபுளாக, நமக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி ஒரு சௌகரியமான இடத்துல உட்கார்ந்து கொண்டு முதுகை நேராக வைத்து கொண்டு கண்களை மெதுவாக மூட வேண்டும். கண்களை மெதுவாக மூட வேண்டும். இப்போ நான் அதை செஞ்சு காட்டுறேன், செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். கைகளை நல்ல கைகளை வச்சுக்கலாம், சேர்த்து வச்சுக்கலாம், நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு கண்ணை மெதுவாக மூடிட்டு இப்போ பாருங்கள், நான் தலையை வந்து மேலே தூக்கும்போது மூச்சை இழுப்பேன், கீழே போகும்போது மூச்சை விடுவேன். கழுத்து மட்டும்தான் ஆடுது பார்த்தீங்களா? உடம்பு ஆடுதா? இல்லை. இப்படி செய்யணும். இப்போ நான் என்னோட வேலை எந்த எந்த ஒரு சத்தமும் கிடையாது. மூச்சை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இழுக்கணும், மூச்சை கவனிச்சுக்கிட்டே விட்டுறணும். மூச்சை கவனிச்சுக்கிட்டே இழுக்கணும், மூச்சை கவனிச்சுக்கிட்டே கீழே விட்டுறணும். இப்படி ஒரு ஐம்பது தடவை நம்ம என்ன செய்யணும், முதல் முயற்சியாக செய்யணும். ஐம்பது நீங்கள் கையில் எண்ணலாம், அல்லது தஸ்மினி இருந்தால் எண்ணலாம், அல்லது உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷ கணக்கு வச்சுக்கலாம். அந்த நிமிஷ கணக்கில் நீங்கள் அந்த தலையை மெதுவாக நான் செய்கிற மாதிரி ரொம்ப வேகமாக செய்யாமல் ஸ்லோவாக மெதுவாக மூச்சை இழுக்கும்போது மூச்சு உள்ளே போகும்போது நீங்கள் கவனிக்கணும், கீழே விடும்போது மூச்சு வெளியே போகும்போது கவனிக்கணும். இதுதான் நம்ம வேலை, வேறு எந்த வேலையும் இல்லை. ஏன்னா அந்த அப்படியே ஒரு ஐம்பது தரம் செய்யணும்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு திருப்பி வலது இடதுமா நம்ம கழுத்தை திருப்பணும். இப்போ வலது பக்கம் அப்படியே திரும்பும்போது நம்ம மூச்சை இழுக்கணும், இடது பக்கமாக திரும்பும்போது மூச்சை விடணும். இதை கவனிக்கணும். இந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சுவாசத்தினுடைய அந்த சரசத்தை நம்ம என்ன செய்யணும், உரசிட்டு போகும்ல மூக்கில், அதை நம்ம கவனிக்கணும். அப்போ இப்படி இப்படி போகும்போது மூச்சை இழுக்கணும், இப்படி விடும்போது மூச்சை விடணும். ஒன்று இந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் இந்த இந்த பயிற்சியினோட முக்கியமான அம்சம். சரியா? இப்போ இது ஐம்பது தடவை செய்யணும். கழுத்து இப்படி திருப்பி திருப்பி ஐம்பது தடவை செய்து கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், சாதாரண மூச்சு எப்படி உள்ளே போகுது, சாதாரண மூச்சு எப்படி வெளியே வருது, இது நம்ம எந்த ஒரு ஜபர்தஸ்தியோ நம்ம ஒரு முயற்சியோ எடுக்கக்கூடாது. அது இயல்பாக தன்னாலே போகும், இயல்பாக தன்னாலே வெளியே வரும். இதை நம்ம வந்து கவனிக்கணும். அப்படி கவனிக்கும் போது அந்த மூச்சானது அப்படி ஏறுறது இறங்குறது நம்ம ஒரே கவனத்தில் இருக்கும்போது புரியும். மூச்சு உள்ளே போகிறது வெளியே வர்றது புரியும். அப்படி அப்படி கொஞ்ச நேரத்தில் என்ன செய்யணும், இந்த பெருவிரலை உள்ளே வச்சு ரெண்டு கையையும் மடக்கி அதை இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு திருப்பி கவனிச்சிங்கன்னா அந்த சுவாசனை இழுக்க இழுக்கவோ விடவோ நீங்களா வேண்டாம், அதுவா தன்னாலே உங்கள் சிரசுக்கு மேலே அந்த பிராண சக்தியானது மேலே பரவுறது, தலைக்கு போகிறது உங்க நமக்கு விளங்கும், உணர முடியும் அந்த ஸ்பரிசத்தை. அதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷமோ உங்களால் முடிஞ்சால் பத்து நிமிஷம் கூட அதில், இதுதான் முக்கியமானது இந்த பயிற்சி. அதில் அப்படியே அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கவனிச்சுட்டே இருப்பேன். கொஞ்சம் ரம்மியமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், ஒரு சுகமாகவும் இருக்கும். அந்த சுகத்தை அப்படியே அனுபவிச்சுக்கிட்டே இருந்துக்கிட்டு போதும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இந்த கையை முதல்ல இதை விரிச்சிட்டு பெருவிரலை எடுத்துடணும். எடுத்துட்டா இப்போ இந்த இந்த ப இது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், திருப்பி நம்ம அந்த க இந்த கழுத்து திருப்புற வேலைக்கு வந்துடணும். இப்படி ஒரு ஒரு அஞ்சு தடவை இப்படி இழுத்து மூச்சை இழுத்துட்டு இங்கே விட்டுறணும், இழுத்துட்டு விட்டுறணும், ஒரு அஞ்சு தடவை. அப்புறம் மேலே இழுத்துட்டு கீழே விடணும். இப்படி ஒரு அஞ்சு தடவை போன இடத்துக்கே திரும்பி வர்றான். வந்துட்டு அப்புறம் அமைதியாக இருக்கணும். அமைதியாக எது ஏதாவது எந்த ஓசையும் ஒரு சின்ன சின்ன ஓசையாக இருந்தாலும் அதை கேட்கணும். எந்த எங்கிருந்து ஓசை வந்தாலும் மெதுவான ஓசையாக இருந்தாலும் நமக்கு அது என்ன செய்யும், அது அப்படியே கொஞ்ச நேரம் ஓசையோ சவுண்டோ அது நமக்குள்ளே கிட ஏற்படக்கூடிய சவுண்டையோ நம்ம என்ன செய்யணும், அப்படியே கண்ணை பொத்தி அமைதியாக பார்க்கணும். நம்ம மேலே ஃபேன் போடாமல் தூரத்துலேருந்து ஏதாவது காற்றுகள் அடிக்குதா, ஜன்னலோட காற்று நம்மள்ட்ட மோதுறது, அந்த ஸ்பரிசத்தை நம்ம அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் அந்த பயிற்சியை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அமைதியாக அதை முடிச்சிடலாம். முடிச்சுட்டு அப்புறமா அந்த thanks சொல்லணும். ஆமன ரசூல் ஓதணும். முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாத சகோதர மக்கள் நான் சொன்ன அந்த சங்கல்பத்தை ஓதணும். Thanks thanks சொல்கிறது. இந்த பயிற்சியை நல்ல வகையில் நான் முடிச்சிட்டேன். எல்லோருக்கும் நன்றி, எல்லா வழிகாட்டுதலுக்கும் நன்றி, எல்லா பாதுகாப்புக்கும் நன்றி, நன்றி நன்றின்னு சொல்லி அந்த பயிற்சியை முடிச்சிடணும். இதுதான் அந்த பயிற்சி. இந்த பயிற்சியினுடைய விஷயங்களை நம்ம கவனிச்சிட்டோம். இப்போ எல்லாம் உங்களுக்கு விளங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தை திருப்பதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது ஏன்னா அதெல்லாம் பார்க்கணும். இப்போ இந்த கழுத்தை திருப்பும்போது நீங்கள் சாதாரணமாக அஞ்சு கடைசி அஞ்சு செய்தியை பார்த்தீங்கன்னா மேலே கீழே அஞ்சு, அப்போ பார்த்தீங்கன்னா உள்ள அந்த குடல்ல இருந்து இந்த இருதய பக்கம் இந்த கழுத்தெல்லாம் நரம்புகள் நல்ல வேலை செய்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். சரியா? அப்போ ஜீரண சக்தி உறுப்பு நல்லாவும் இப்படி கழுத்தை திருப்புறதுனால ஹார்ட்டில் போகிற நரம்புகள்லாம் நல்ல வேலை செய்து ரத்த ஓட்டம் சீராகும், லங்ஸ் சீராகும், உள் உறுப்புகள் எல்லாம் ஆக்சிஜன் சரியான முறையில் போகும், தடங்கள் இல்லாமல் போகும், கழுத்து பலப்படும். அந்த கண் உறுப்புகள் இப்படி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்க கண்ணும் சேர்ந்து தான் அசையும். நமக்கு தெரியாது, நம்ம கவனிச்சா தெரியும், கண்ணு சேர்ந்து தான் அசையும். அப்போ கண்ணுகள் நல்ல பார்வை ஏற்படும். ஏன்னா ஏன்னா மனசுல வந்து ஒரு அமைதி ஏற்படும். இந்த பயிற்சியை தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் செஞ்சுட்டு வரும்போதே மனசுல ஒரு அமைதி ஏற்படும். ஏன்னா நுட்பமான பார்வை ஏற்படும். போக போக பழக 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 அப்படி நுட்பமான பார்வை ஏற்படும். எதையுமே வந்து விருப்பம் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அது காரியம் செய்வோம், ஆனா மனசுல விருப்பம் இருக்காது, செஞ்சிருவோம். அது அல்ல காரியம். விருப்பத்தோட இன்வால்மெண்டோட அதில் செய்யக்கூடிய விஷயங்கள் இதுல ஏற்படும். நம்ம எதை செய்யறோமோ, தூங்குனா தூங்குறதுல விருப்பம், முழிச்சா முழிச்சதுல விருப்பம், சாப்பிட்டா சாப்பிட்றதுல விருப்பம், பேசுனா பேசுனதுல விருப்பம், ஏன்னா நடந்தா நடந்ததுல விருப்பம். இப்படி எதிர்காலத்துல நம்ம இது நிகழ்காலத்தை ரசிக்கக்கூடிய தன்மை வந்துடும். நிகழ்காலத்தை ஒன்றி இருக்கக்கூடிய தன்மை வரும். இன்னும் நிறைய அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை இன்னும் அதிக விளக்கமா நான் சொல்றேன். இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். சரியா? அப்புறம் வந்து நீங்க எதை செஞ்சாலும் அதை லைத்து அதோட ஒன்றித்து செய்வீர்கள். இது மிக முக்கியமானது. அதுக்கப்புறம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதை எப்பெல்லாம் செய்யலாம் எப்பெல்லாம் செய்யலாம் நம்ம வந்து நடுநிசின்னு சொல்லுவாங்க, மூணு டு அஞ்சு, நாலரை நாலு. இப்போ நம்ம என்ன இதுக்குன்னு நம்ம மனசு வச்சா எந்திரிச்சிடலாம். அப்படி எந்திக்கலைன்னா கடை எப்படியாவது ஒரு தடவையாச்சும் ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு எந்திப்போம் இடையில. அப்படி எந்திக்கும் போது நம்ம என்ன கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு இந்த பயிற்சியை செய்யலாம். இஸ்லாமியர்கள் வந்து தஹஜ்ஜத் தொழுதுட்டு இதை செய்யலாம். சரியா? ஆனால் அதுக்கு முன்னே இரவுல படுக்கும்போது என்ன செய்யணும்னு சொன்னால், நல்ல பேஸ்ட் ப்ரெஸ் வச்சு நல்லா நல்லா ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி, அதை உணவு துகள்லாம் இல்லாமல் நாக்கெல்லாம் நல்லா தேய்ச்சி, மேல் உதடெல்லாம் தேய்ச்சி, ஈர்களெல்லாம் கையை வச்சு நல்லா நசுக்கி விட்டு அதிலெல்லாம் கெட்ட நீரெல்லாம் இறக்கி வாயை கொப்பிச்சு வெந்நீரை செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. வாயில் கொப்பளிச்சிட்டிங்கன்னா வாய் சுத்தமாக இருக்கும். நீங்கள் மூணு மணிக்கு எஞ்சாலும் வாய் ரொம்ப துர்நாற்றம் வராது. சும்மா வாயை கொப்பளிச்சுட்டு நம்ம இந்த பயிற்சியில் ஈடுபட்டுடலாம். அது மாதிரி அஞ்சரை மணிக்கு மேலே ஆறரை ஏழுக்குள்ளே செய்யலாம். அதுக்கப்புறம் மாலையில் அந்த ஒரு ஆறரை மணிக்கு மேலே ஏழரைக்குள்ளே செய்யலாம். இப்படி செய்து பழகும்போது அடுத்த கட்டத்தை நாம் எப்படி நகர்வோம் என்பதை அடுத்த பயிற்சியில் நான் சொல்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பல் துலக்கிறது, சுத்தமாக இருக்கிறது, ஒளி செய்கிறதுலாம் வந்து இஸ்லாம கடமையாக்கி வச்சிருக்கு. அஞ்சு நேரம் அஞ்சு நேரம் பல் துலக்கணும், அஞ்சு நேரம் நாக்கெல்லாம் தேய்க்கணும், காதை கழுவணும், மூக்க கழுவணும்.
எல்லாம் சுத்தமாக இருக்கணும், குளிக்கணும். இதெல்லாம் வந்து இறைவனை நெருங்குவதற்காக நாம் சும்மா சுத்தப்படுத்துறது தான். அது இயற்கையாகவே அந்த கடமையாக்கப்பட்டிருக்கு இஸ்லாம் மார்க்கத்தில். மற்றவர்கள் எப்பவும் சுத்தமாக இருக்கிறீங்க, சுத்தமான ஆடை அணிங்க, மனசு சுத்தமாக வச்சுக்கோங்க, எந்த குரோத விரோதத்தை வைக்காதீங்க, மனசை எப்பவும் ரொம்ப லேசாக பஞ்சு மாதிரி வச்சுக்கிடணும். சரியா? இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மிஸ்வாக் செய்தாங்க பார்த்தீங்களா, கடைசியில் அவங்க மரண தருவாயில கூட அவங்க இப்போ அந்த காலத்தில் பேச ப்ரெஸ்லாம் கிடையாதுல்ல, குச்சி வச்சு தான் அந்த ஆலங்குச்சி வேளாங்குச்சி மாதிரி குச்சி வச்சு தான் தேய்ப்பாங்க. அந்த நேரத்தில் கூட வாயை வந்து சுத்தமாக வச்சுருக்காங்க. இந்த வாயை சுத்தமாக வச்சுருக்கிறதால என்னென்னா பல நோய்கள்லேருந்து நம்ம மீண்டுடலாம், நோய்களே வராது. ஏன்னா அது ஹதீஸில் வருது, ஹதீஸில் வருது, புகாரி ஹதீஸ் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு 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 புகாரி ஷரீஃபில். அதில் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, இதை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், பல் துலக்குவது பற்றி நான் உங்களிடம் பல முறை வலியுறுத்தி உள்ளேங்கிறாங்க நபிகள் நாயகம். ஒரு சின்ன ஹதீஸ் தான். ஏன்னா இது சுத்தமாக இருந்தால் தான் இறை பொருத்தமே கிடைக்கும், இறை தொடர்பு கிடைக்கும். கடைசி நேரத்தில் கூட பல் தேய்ச்சாங்க பார்த்தீங்களா? அப்போ என்ன, உங்க சுத்தமாக இருக்கும், இங்கே சுத்தமாக இருந்தால் இங்கே சுத்தமாகும் இருதயம். சரியா? அப்போ அந்த இருதயங்கிறது என்னன்னா இதுதான் ராஜ உறுப்பு, முக்கியமான உறுப்பு. இந்த ராஜ உறுப்பு சுத்தமாயிட்டுனா எல்லாமே சுத்தமாயிடும். இந்த ராஜ உறுப்புக்கு போகிற ரத்தம் நரம்புகள்லாம் பலமாகணும் தான் அந்த கழுத்தெல்லாம் திருப்ப சொல்றது. ஆனால் நம்ம பயிற்சி முறையில் எந்த சவுண்டும் கிடையாது. ஒன்று சுவாசத்தை, அந்த ஸ்பர்சத்தை கவனித்தல், திரும்புதல். கடைசியில் வந்து இந்த திரும்புதல் கூட இருக்காது, நீங்கள் நேரடியாக உட்காந்து கவனித்தல் மட்டும்தான் இருக்கும். சரியா? இது முக்கியமான ஒரு பயிற்சி முறை, தொடர்ந்து செய்யுங்கள். அதே மாதிரி தான் நபிகள் நாயகம் இருநூத்தி நாற்பத்தி நாலு புகாரில அவங்க பல் தேய்க்கும் போது சத்தம் வந்திருக்கு. கல்லாம் நம்ம பெரிய ஒளி செய்யும் போது சத்தம் வரும் பார்த்தீங்களா, அதை அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. எதுல? இருநூத்தி நாற்பத்தி நாலாவது புகாரி ஹதீஸ்ல நபிகள் நாயகம் பல் குச்சும் போது நாக்கு, பல்லில், அண்ணன் மேல் நாக்கு எல்லாத்தையும் நல்ல கல்வி அந்த அந்த தங்கெல்லாம் சளி கிளி நமக்கு இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் சுத்தமானவங்க இருந்தாலும் அவங்க அப்படி செஞ்சிருக்காங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் ஞானத்தினுடைய ரகசியங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம என்னெல்லாம் கவனிக்கணும்னு பாருங்க. தேவையில்லாத விஷயத்துல தலையிடக்கூடாது, பிரச்சனை இல்லை போய் மாட்டக்கூடாது, மனசுக்கு இடைஞ்சல் தரக்கூடிய எந்த செயலையும் என்ன செய்யக்கூடாது, நம்ம செய்யக்கூடாது. அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், உடலை சுத்தமாக வச்சுக்கணும்னா இந்த கழுத்து அசையினால உள்ள நன்மைகள் சொல்லிட்டேன், கண்ணுக்குள்ள நன்மை, நுரையீரல், குடல் எல்லா இயக்கம் நீங்களே கவனிக்கலாம். இது வந்து நான் சொல்றது நீங்களே அதை அனுபவிக்கலாங்கிறத நான் சொல்ல வரேன். அதை நீங்கள் அனுபவிச்சு பார்க்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நகங்களெல்லாம் வெட்டி சுத்தமாக ரொம்ப வளர விடக்கூடாது, அழுக்குகள் போய் உட்காந்துரும். அந்த பயோ பயோ ஏன்னா பயோ கெமிக்கல்னு சொல்கிறாங்க புதுசாக, கண்ணுக்கு புலப்படாத சில விஷயங்கள் இருக்குது, அதை வச்சா அடிக்கிறான். இப்போ கண்ணுக்கு தெரியாத அடிச்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரி கிருமிகள்லாம் நம்மள்ட்ட வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கான். அது நகை இடுக்கில் இருக்கேன், கை விரலுக்கு இடுக்கில் இருக்கேன். அதனால தான் ஒளி செய்யும் போது கையை எப்படி கழுவணும். பயம் இதெல்லாம் இருக்காது. கெட்ட எண்ணங்களை உற்பத்தி கூடிய அந்த வைரஸ்கள்லாம் நம்மள்ட்ட ஒட்டாது. அதே மாதிரி மூலாதாரத்தை வந்து மலத்துவாரத்தை நல்லா சோப்பு போட்டு கழுவணும்.
மண்ணை வச்சாச்சு தேய்ச்சிக்க அந்த காலத்தில் கழுவிருக்காங்க யோகிகள்லாம், சித்தர்கள், சூஃபிகள்லாம். நம்ம என்ன செய்யலாம், ஒரு சின்ன நல்ல சவுக்காரம் வாங்கி வச்சு கக்கூசு முடிஞ்சு நல்லா கழுவிட்டு திருப்பி சவுக்காரம் போட்டு அந்த மூலாதார அந்த மலை மலை துவாரத்தை நல்லா சுத்தமாக, அந்த பக்கத்தில் மலை ஒட்டிக்கிட்டு இருந்ததுன்னா நமக்கு கெட்ட சிந்தனையாக வரும். அந்த மலத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டா சிந்தனைகள் சீராகிடும். இதில் ஒரு ரகசியம் இருக்குது. இதெல்லாம் நமக்கு வந்து சூஃபியாக்கள் சொல்லி தர்றாங்க. நம்ம பொதுவாக சுத்தமாக இருக்கிறது இஸ்லாத்தில் ஒரு ஃபர்லா இருக்குது, கடமையாக இருக்கு இல்லையா? அப்போ அதே மாதிரி ஒன்றுக்கு இருந்தால் சுத்தம் பண்ணுறது, சரியா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கக்கத்தில் முடி, இது இன உறுப்பை இரு சுற்றி இருக்கக்கூடிய முடி, இதெல்லாம் வந்து நாற்பது நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்துருங்க. அதில் சில ரகசியங்கள் இருக்குது, சரியா? அப்போ ஓர்மைகள் பலப்படலாம் இதை தான் செய்யணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாதங்களையும் இரவுல கண்டிப்பாக நம்ம கழுவி சுத்தம் பண்ணி தான் படுக்கணும். அப்போ தூக்கம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ கை விரல், கால் விரல், கால் இடுக்கெல்லாம் தேய்ச்சி கழுவணும். இதெல்லாம் வந்து நமக்கு முஸ்லீம்கள் ஒதுவு செஞ்சிருவாங்க, மற்றவங்க செய்ய மாட்டீங்கிறதுனால தான் மற்ற கை காலை வச்சு தண்ணியை நல்லா கழுவி கை கால் இடுக்கெல்லாம் கழுவுங்க. ஏன் இதுக்கு சொல்கிறேன்னா, இப்படிலாம் செய்யும்போது நாம் மனிதனாக முதல்ல வாழப்படணும். மனிதனாக, மனிதன்னா என்ன, அவனுடைய பண்புகள் என்ன என்பது இது போன்ற பயிற்சிகள் மூலம் நமக்கு என்ன விளங்கும். அப்போ ஒரு மனிதன் மனிதன் ஆகிட்டா அவனால் அவனுக்கும் கேடு கிடையாது, மற்ற மக்களுக்கும் கேடு கிடையாது. இதுதான் நம்ம நோக்கம், இந்த தளத்தினுடைய நோக்கம். எல்லா மக்களும் இது போன்ற ஒரு அமைதியையும் சாந்தியையும் ஒரு நுட்பத்தையும் விளங்கி அவர்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று என்பதற்காகத்தான் இது போன்ற பயிற்சி எல்லாம் இந்த தளத்திலே நாம் சொல்லித் தருகிறோம். ஏன்னா இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும், அதற்கு உங்கள் கையில தான் இருக்கு, சரியா? யாரெல்லாம் இதை விரும்பி செய்கிறீர்களோ அவர்கள் என்ன செய்யலாம், அவர்களுக்கு அனுபவத்தை என்னடா ஃபோனில் பகிர்ந்துக்கலாம், வாட்ஸ்அப்பில் பேசி பகிர்ந்துக்கலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, உங்களை நேரில் பார்க்க வரணும்னு சொல்லிட்டு. எனக்கு சொந்த எனக்கு மகிழ்ச்சி தான் உங்களை பார்க்குறதுக்கு. இப்போ உள்ள சூழ்நிலை மழை, அதனால நான் யாருக்கும் அவ்வளோ இடம் கொடுக்கல. ஏன்னா எல்லாரையும் சந்திக்கணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் என்னென்னா இது போன்ற நிகழ்ச்சி வாயிலாக நான் உங்களுக்கு தகவல் தந்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் உங்கள் பேரை என்கிட்ட ஃபோன் பண்ணி பதிஞ்சிங்கன்னா உங்களுக்கு சில தடையான விஷயங்கள் சொல்ல வேண்டியது தான் உங்களை கூப்பிட்டு நான் சொல்லுவேன், சரியா? அதனால் அதை நீங்கள் பதிஞ்சு வச்சுக்கங்க, நான் சொன்னதெல்லாம் எழுதி வச்சுக்கங்க. இதெல்லாம் சிறப்பாக செய்யும்போது நம்ம மனசில் ஒரு சாந்தி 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 கிடைக்கும். நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வது இன்னும் எவ்வளோ இருக்குது, ஆழங்காண முடியாத பெருங்கடல் இது. நான் என்ன கற்றுக்கொண்டேன் நம்ம சூஃபியாக்களிடமிருந்து அதை நான் இப்போ உங்களுக்கு நினச்சிருக்கேன், பகிர்ந்திருக்கேன். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நான் பகிர்ந்திருக்கேன். நீங்கள் அதை எடுத்து நடந்தால், யார் எடுத்து நடந்தாலும் அவங்களுக்கு நன்மை தான், சரியா? இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது விஷயங்களை வந்து நாலு மக்களுக்கு நம்ம சொல்லும்போது அவங்களை கொண்டு போ கொண்டு போகும்போது நமக்கு நன்மை கிடைக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாது, நமக்கு நன்மை கிடைக்கும். அதனால இதை நீங்கள் இதில் அங்கத்தினர் இது வரைக்கும் ஆகாமல் இருந்தால் அங்கத்தினர் ஆகிடுங்க. ஏன்னா இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன செய்யுங்க, லைக்கு கொடுங்க. உங்கள் மக்களுக்கு அனுப்பி நானும் நல்ல நன்மை அடையணும்னு சொன்னால் மக்களுக்கும் நீங்கள் அனுப்பி ஷேர் பண்ணுங்கள். இதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நான் அந்த என்னுடைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். உங்களுடைய அன்பர் மு முகமது சலாவுத்தீன், நெல்லை ஏர்வாடி. அடுத்த நிகழ்ச்சியிலும் சிறப்பான ஒரு ஒரு சப்ஜெக்ட் தலைப்பின் கீழ் பேசுவோம். இது போன்ற பயிற்சிகளை சொல்லித் தருவோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடட்டும். எல்லா மக்களும் சிறப்போடு இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி.